ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம வந்து சபைக்கு ஆத்துமாக்களை வந்து நம்ம கூட்ட முடியாது. ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவர் தான் சபையிலே ஆத்துமாக்களை கொண்டு வரணுமே தவிர மனுஷன் கிடையாது. நானும் எத்தனையோ காலம் போய் ஆண்டவர் பத்தி சொல்லுவேன், நான் வரேன் பாஸ் சொல்லுவாங்க, பார்த்துட்டே இருப்பேன், வரமாட்டாங்க. வந்து ஏன் வரமாட்டாங்க? சபைக்கு யாரு கொண்டு வரணும்? ஆளுங்க வந்து நம்மள கொண்டு வருவோம் சொல்லுங்க. நீங்க அன்பா பேசலாம், நைஸா பேசலாம், அழுவலாம், புலம்பலாம், என்னென்ன பண்ணலாம். ஒரு மனுஷனை கர்த்தர் தான் என்ன செய்யணும்னா வந்து ஆலயத்துக்குள்ள கொண்டு வரணும். அதே போல ஏன் ஆண்டவரே போயிட்டாங்க, ஏன் ஆண்டவரே போயிட்டாங்க? ஆண்டவர் கேட்பார், நீயா கொண்டு வந்த? நான் தானே கொண்டு வந்தேன். நான் சொல்றேங்க, என் பிதா நாட்டாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்க போன. இந்த சபையிலே, உங்க சபையிலே எந்த ஆத்மா இருக்கணும் என்று ஆண்டவர் சித்தமோ பிதாவின் சித்தமோ அதான் ஆண்டவர் வைப்பார். ஏன்னா அப்படி ஆண்டவர் முன்னாடியே அவர் எடுத்து எடுத்து போட்டாருன்னா அது உனக்கு நன்மை உண்டாகும், உனக்கு சந்தோஷம். அது வந்து இல்லைன்னா பின்னாடி அவங்களால பல பிரச்சனைகள் சபையில உண்டாகுமா வந்து. ஹல்லேலூயா. எத்தனை சபையில் நான் பார்த்திருக்கேன் வந்து, நல்ல ஒரு ஊழியக்காரன், ஒரு கூட்டம் வெளியே போயிட்டாங்க, அதோட அவருக்கு உடம்பு முடியாம அவர் இறந்து போயிட்டாரு. எத்தனோ ஊழியக்காரன் நான் பாக்குறேன். ஆகையினாலே கர்த்தரை கொண்டு வந்தா சோத்திரம், போனாலும் சோத்திரம். ஏன்னா கர்த்தரை தான் எல்லாம் என்ன பண்ணுவோம், எல்லாமே ஆத்துமாக்களை கொண்டு வர்றது அவர் தான், சபையிலே உட்கார வைக்கிறதும் அவர் தான் வந்து. ஹல்லேலூயா. சத்தியம் அறிந்தவர்கள் எங்கேயும் போக மாட்டாங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமே உங்க என்ன பண்ணும், விடுதலையாக்கும். ஒரு சபைக்குள்ள நம்ம போனோமானா சத்தியம் நமக்கு அங்க போன கர்த்தர் நம்மோட பேசுவார். இதுதான் நம்முடைய சபை, இதுதான் நம்முடைய ஊழியக்காரன் என்று அவங்க கண்டிப்பா அவங்க புரியும் வந்து. சொல்றேன் இங்க வந்து, என் பிதாவினால் நாட்டப்படாத நாட்டில் என்ன பண்ணுமா வந்து ஆண்டவர் மேல மட்டும் வெட்ட மாட்டாரா, மறுபடியும் முளைக்காது, மறுபடியும் திரும்பி இங்க வரவே மாட்டாங்க போனவங்க. அதுதான் அதோட மீனிங்க வந்து. அதுக்கு ஸ்தோத்திரம். எது செஞ்சாலும் ஆண்டவர் நமக்கு நன்மையாகவே செய்து முடிப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாசிக்கலாமா? ஏசாயா பாருங்க, ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல கூட 21, இந்த ஜனங்கள் இனக்கனி ஏற்படுத்தி கொண்டேன், இவர்கள் என் துதி சொல்லி வருவார்கள். ஏசாயா 43:21, இந்த ஜனங்கள் இனக்கனி ஏற்படுத்தி கொண்டேன், இவர்கள் என் துதி சொல்லி வருவார்கள். அவர் துதி சொல்லி வரவே தேவன் தந்திட்ட வாழ்வு இதுவே, முன்னறிந்தார் முன் குறித்தார் நம்மை அழைத்தார், மகிமை படுத்தினார், இன்னும் மகிமை படுத்துவார். ஆண்டவர் நம்மை உண்டாக்குந்து அவர் நம்மை தெரிந்து கொண்டு தெரியுமா வந்து நல்ல ஒரு வீடு வாங்கி, ஒரு கார் வாங்கி, நல்ல வேலை ஜாயின் பண்ணி, நல்ல சொகுசா சந்தோஷமா அப்படியே வாழ்றதுக்காக அதுக்கு மட்டும் இல்லை ஆண்டவர் தெரிந்து கொண்டது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியிலே அவர் நாமத்தை துதிக்கணும். நம்ம வந்து அவர் நாமத்தை துதிக்கணும். எந்த ஜனங்கள் இனக்கணி ஏற்படுத்தி கொண்டேன். எந்த ஜனங்க? நம்ம தான், நம்ம தான் அது. நம்மள யாரு துதிக்கிற கூட்டம்? ராஜரீக ஆசாரிய கூட்டம், தேவனை துதித்து கொள்கிற கூட்டம். நம்ம சொல்றோமே, நாங்கெல்லாம் யாருங்க? ஆண்ட பிள்ளைங்க, ஆண்ட பிள்ளைங்க. ஆண்ட பிள்ளை என்ன பண்ணுவாங்க? சும்மா இருக்க மாட்டாங்க. பைபிள்ல கூட பாருங்க, பவுலு சீலாவும் சிறைத்தால் என்ன பண்றாங்களா? போட்டு அடிக்கிறாங்களா? அவங்க கத்துறாங்களா? ஏசப்பான்னு கத்துறாங்களா? ஏய், ஏசப்பா சொன்னா அடிப்பேன், நீ அடிச்சா நான் கத்துவேன்றான் வந்தான். அல்லேலூயா. நம்மளை எவ்வளவாய் நெருக்குவார்களோ அவ்வளவாய் நம்ம தேவன் துதிப்போம் நம்ம வந்து. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனங்கள் எனக்கனி ஏற்படுத்தி கொண்டேன், இவர்களின் துதி சொல்லி வருவார்கள். நீங்க எல்லாரும் யாரு தெரியுமா? வந்து ஆண்டவரை துதிக்கிற கூட்டம். ஆண்டவர் உங்க தெரிந்து கொள்ள எதுக்கு தெரியுமா? விலையேற பெற்ற ரத்தம் உனக்காக சிந்தப்படு. ஏன் தெரியுமா? அவரை துதிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வந்தா வீடு தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை வந்தா வெளியே போகக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை வந்தா உட்காந்து கதை பேசக்கூடாது. எங்க வரணும்னா அவர் நம்மை தெரிந்து கொண்டார். எங்க போகணும்? தேவனுடைய ஆலயத்திலே போய் தேவனை துதிக்கணும். அதுக்காக தான் கர்த்தருக்கு ஜீவனை கொடுத்தாரு, அதுக்காக தான் பலனை கொடுத்தாரு, அதுக்காக தான் கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி கொடுத்தாரு. எதுக்காக? அவரை துதிக்க. எத்தனையோ பேர் பாருங்க, ஹாஸ்பிட்டல் படுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் படுத்திருக்காங்க, போய் கேள்வி சொல்லுவாங்க அவங்க எல்லாம் வந்து ஆலயத்துக்கு ஆசையா இருக்குங்க போகணும்னு சொல்லிட்டு, என்னால ஆலயத்துக்கு போக முடியாதுங்கன்னுவான். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் நமக்கு என்ன பண்ணிருக்காரு? பலனை கொடுத்திருக்காரு. ஓடி வந்து ஆலயத்துல விழுந்து என்ன பண்ணும்? ஜெபிக்கிறதுக்காக, அவரை துதிப்பதற்காக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனை ஆராதித்தாலே போதுங்க, அவர் சந்தோஷப்படுவார். நம் தேவன் வந்து வேதம் சொல்லுகிறது, உன்னை உயர்ந்த ஸ்தானங்கள்ல உட்கார வைப்பாராம். அல்லேலூயா. ஓய்வு நாளை நீ மனமகிழ்ச்சி நாளா எண்ணி அவர் சமூகத்துக்கு வருவாயானால் உன்னை உயர்ந்த ஸ்தலங்கள்ல என் தேவன் உட்கார வைப்பார். எப்படிங்க கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு? அவரை துதிச்சா போதும், அவர் தேடினா போதும், அவர் ஆலயத்துக்கு வந்தா போதும். தாவீது சொல்றாரு, கர்த்தர் ஆலயத்துக்கு போவேன் சொன்ன போதும். எப்படி இருந்தேன்? மன மகிழ்ச்சியா இருந்தேன். எந்த போய் சிங்காசனம் உட்கார்ந்து இருக்க சந்தோஷம் இல்லை எனக்கு வந்து. எனக்கு நிறைய வீட்டுல பணம் இருக்கு, அது சந்தோஷம் கிடையாது. ஏன் சந்தோஷம்? அவர் ஆலயத்திலே போய் உட்கார்ந்திருப்பேனே, அவரை பாடி துதிப்பேனே, அதுதானே எனக்கு சந்தோஷம். அவர் வாசல் பள்ளியை காத்திருப்பேனே, அதுதானே என் சந்தோஷம் எனக்கு வந்து. எதுங்க சந்தோஷம்? நிறைய பணம் வந்து சந்தோஷமா? பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு காணாம போகும், அது சந்தோஷம் கிடையாது. அல்லேலூயா. கர்த்தருக்குள்ள இன்னும் சொல்றாரு மனுஷன், எது வந்தாலும் எது போனாலும் நான் கர்த்தருக்குள்ள எப்படி இருப்பேன்? வந்து மன மகிழ்ச்சியா இருப்பேன். அல்லேலூயா.